Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டியில் வெடித்த போராட்டம், பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வெள்ளவத்தை உட்பட கொழும்பின் புறநகர் பகுதிகளில் திடீரென நீர் விநியோகம் பாதிப்பு. தந்தையால் அடித்து கொலை செய்யப்பட்ட சிறுவன். 18 மாடி கட்டிடத்தில் காத்திருந்த அதிர்ச்சி, தீவிர விசாரணையில் போலீசார். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. 2026 பாடசாலை நேர அட்டவணை திருத்தம், கல்வி அமைச்சின் அறிவிப்பு. அரங்கேறும் நாடகம் திஸ்ஸ விகாரை அமைத்தமை மகா தவறு, நயினாதீவு விகாராதிபதி அதிரடி கருத்து. சுவிஸ் தீ விபத்தில் தொடர்பில் இலங்கை இரங்கல். அமைச்சரவையில் பாரிய மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரை முன்பாக காணி உரிமையாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை அடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சிகிரியா புத்தர் சிலை ஒன்று கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் அறிவிக்கப்படும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. படி ஒவ்வாத எரிபொருள்கள் அறிவிக்கப்பட வேண்டும் என்றாலும் இந்த முறை அது சற்று தாமதமாகியுள்ளது. உள்ள சந்தை பொருள் குறைந்துள்ளதையும் அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை அமெரிக்கா ஈரான் இடையே அதிகரித்து வரும் முறுகல் நிலைக்கு மத்தியில் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். டித்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஈரான் அமெரிக்கா இடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்புள்ளது எனவும் எதிர்வு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் சில பகுதிகள் உட்பட அதன் புறநகர் பகுதிகளில் நீர் விநியோகம் திடீரென தடைப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அம்பத்தெல்லையில் இருந்து பிரதான நீர் விநியோக குழாயில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மொரட்டுவை, ராவட்டவத்த, சொய்சாபுர, ரத்மலானை, தெஹிவளை, கல்கிஸ்ஸ, வெள்ளவத்தை, பாமன்கடை, முல்லேரியா மற்றும் கொலன்னாவை ஆகிய இடங்களில் நீர் விநியோகம் தடைப்படும். இதேவேளை நீர் விநியோகம் தடைப்படும் நேரத்தில் பத்திரமுலையில் உள்ள நுகர்வோர் குறைந்த நீர் அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும். கோளாறினை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் நீர் விநியோக குழாயை முழுமையாக சீர் செய்யும் வரை கிடைக்கும் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் சபை பொதுமக்களை கேட்டுள்ளது. இன்று நள்ளிரவுக்குள் நீர் விநியோகம் மீண்டும் வழமைக்கு திரும்பும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. கேகாலை பொலிவின் 102 பிரிவில் 14 வயது சிறுவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவன் தாக்கப்படுவதாக நேற்று இரவு நூரியா போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். அதற்கமைய உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வீட்டின் அருகே சிறுவன் கிடப்பதை அவதானித்துள்ளனர். சிறுவன் உடனடியாக நூரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதற்கமைய இந்த மரணம் சந்தேகத்துக்குரியது என்பதால் பிரேத பரிசோதனைக்காக உடல் அவிசாவளை வைத்தியசாலையில் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலை சந்தேகத்தின் பேரில் சிறுவனின் தந்தை நூரியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காலியில் அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஓலக்கம பிரதேசத்தில் நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் 18 மாடிகள் உடைய கட்டிடம் ஒன்றின் 15வது மாடியில் இருந்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் நேற்று பிற்பகல் வேளையில் இது குறித்து தெரிய வந்துள்ளது. சடலம் பலாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தளம்பு நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் 2026ஆம் ஆண்டிற்கான பாடசாலை நேர அட்டவணையை திருத்துதல் மற்றும் கல்விசார் ஆளணியினரை பயன்படுத்தல் தொடர்பில் கல்வி அமைச்சினால் அறிவுறுத்தல் கோவை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டில் பாடசாலை நடைபெறும் நேரத்தை தற்போது நடைமுறையில் உள்ளவாறே முற்பகல் 7:30 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய 2026ஆம் ஆண்டிலிருந்து புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையானது தரம் 1 மற்றும் தரம் 6ற்கு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினருடன் இணைந்து விகாரை கட்டியமை மகா தவறு. அதனை பௌத்த துறவி செய்திருக்க கூடாது என நயினாதீவு நாகவிகாரை விகாராதிபதி ஸ்ரீ நவகடகல பதுமகீர்த்தி திஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாகதீப விகாராதிபதி தலைமையிலான பௌத்த பிக்குகள் அடங்கிய குழுவினர் வெள்ளிக்கிழமை தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு நேரில் சென்று தையிட்டியில் காணிகளை இழந்தவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் திஸ்ஸ விகாரை முன்னர் இருந்த இடத்தையும் திஸ்ஸ விகாரைக்கு சொந்தமான காணிகளையும் பார்வையிட்டனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நயினாதீவு விகாராதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை இப்போது அமைந்துள்ள பகுதி தனியாருக்கு சொந்தமான காணிகள். திஸ்ஸ விகாரைக்கென சொந்தமாக காணிகள் இருக்கும் போது இராணுவத்தினுடன் இணைந்து தனியார் காணிகளை அபகரித்து விகாரையை கட்டியுள்ளனர். இது மகா தவறு. பௌத்த பிக்குகள் அவ்வாறு செய்திருக்க கூடாது. மற்றவர்களுக்கு போதனை செய்யும் நாங்கள் பிறர் பொருட்களை எடுக்கக்கூடாது என புத்தரே சொல்லியிருக்கிறார். தற்போது விகாரைக்காக கையகப்படுத்தியுள்ள காணிகளை 4 கட்டமாக விடுவிப்பதாக கூறி இருப்பது ஏமாற்று வேலையே. 4 கட்டம் என கூறுவார்கள். பிறகு ஒவ்வொரு கட்டத்துக்கும் இடையில் 4-5 வருடங்களுக்கு மேலாகும்.
எனவே விடுவிப்பதை ஒரு தடவையில் தர வேண்டும் என கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மக்களின் போராட்டம் நியாயமானது. இதனால் தான் இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என நான் குரல் கொடுத்தேன். அதன் பிறகு யாழ்ப்பாண நாகவிகாரை விகாராதிபதியும் எனது கருத்தோடு ஒத்த கருத்தை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்தே தையிட்டி விகாராதிபதியும் ஊடக சந்திப்பை மேற்கொண்டு புதிய கட்டுமானங்களை கட்டமாட்டேன் என்றும் கூறியுள்ளார். காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளிடமும் நான் கேட்டுக்கொள்வது, காணி இழந்த இந்த மக்களின் போராட்டத்துக்கு எதிராக வழக்குகள் போடுவதை நிறுத்த வேண்டும். இந்த மக்கள் தமது காணிகளை இழந்து வீதிகளில் நின்று போராடுகிறார்கள். அவர்களுக்கு காணிகளை கையளித்தால் அவர்கள் போராட மாட்டார்கள். எனவே காவல்துறையினர் போராட்டங்களை தடை செய்யாது போராடுபவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானோ பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் சுமார் 47 பேருக்கு மேல் உயிரிழந்ததுடன் மேலும் 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்ததையும் அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு மற்றும் மக்களின் சார்பில் தங்களின் உறவினர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் அவர் இந்த இரங்கல்களை வெளியிட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரிடமும் என் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வலிமையும் விரைந்து நலமடையும் அருளும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவையில் மாற்றம் ஒன்றை மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் குறித்து தற்போது தீவிரமாக பரிசீலித்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மறுசீரமைப்பின் போது முக்கியமான சில அமைச்சு பதவிகளில் மாற்றங்கள் செய்யப்படலாம் என அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மைய நாட்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய சில விடயங்களும் இந்த அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு காரணமாக அமையக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. எனினும் எந்த அமைச்சு பதவிகள் மாற்றப்பட உள்ளன என்பது குறித்து இதுவரை இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் இந்த விவகாரம் தொடர்பில் ஆளும் தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வமாக எவ்வித அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.